Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய முக்கியமான வேட்பாளர்களை சீமான் அறிவிச்சிட்டு வந்துருக்காரு. மட்டும் இல்லாம மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முறையா தேர்தல் களத்துக்கு நிறைய இளைஞர்களை சீமான் அவர்கள் வழி நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு. ரொம்ப நாளா கட்சியில இருந்தவங்களுக்கு வந்து முதல் முறையா சீமான் அவர்கள் அரசியல் களத்துல, அதாவது வந்து ஓட்டு அரசியல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. தேர்தலில் அதுல இடும்பாவனம் கார்த்திக் முதல் முறையா போட்டிடுறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அனீஸ் பாத்திமா அவர்கள் முதல் முறையா போட்டிடுறாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. பேரறிவாளன் முதல் முறையா போட்டிடுறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த வரிசையில இப்போ வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் சென்னையோட மிக முக்கியமான தொகுதியான ஆர்கே நகர் தொகுதியில இப்ப போட்டியிட போறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. சீமான் அவர்கள் இப்ப வெண்ணிலா தாயுமானவரை ஆர்கே நகரின் வெற்றி வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. வெண்ணிலா தாயுமானவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க மக்களோட பிரச்சனையை, சுற்றுச்சூழல்ல என்ன பிரச்சனையா இருந்தாலும் முதல் முறையா முதல் ஆளா குரல் கொடுப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் தான். ஏன்னா வந்து என்ன பிரச்சனை வந்து சுற்றுச்சூழல்ல வந்தாலும் முதல் இடத்துல எந்த கட்சி நிற்கிறதோ இல்லையோ வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பா நிற்பாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே வெண்ணிலா போன்ற மிக முக்கியமான வேட்பாளர்களை சீமானவர்கள் களத்தில் நிறுத்துவது நாம் நாம் தமிழர் கட்சி சொந்தங்களிடையே மிகப்பெரிய நம்பிக்கை தந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுவும் ஆர்கே நகர் தொகுதியானது மிக முக்கியமான தொகுதி சென்னையில அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த தொகுதியில மிக முக்கியமான வேட்பாளர்களை சீமானவர்கள் போட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இந்த எலெக்ஷன் ஆனது நம்ம இளைஞர்கள் கையில இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. ரொம்ப சொற்ப எண்கள்ல தான் வந்து வயசு கூடினவங்க இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எல்லாருமே வந்து இளைஞர்கள் முதல் முறை எலெக்ஷன் சந்திக்க போறவங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்களோட முடிவுகள் எப்பயுமே சரியா தான் இருக்கும். இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.